ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் உங்களோட எக்ஸ் மனநிலை இப்போது எப்படி இருக்குது, அவங்க திரும்ப உங்ககிட்ட வருவாங்களா, Reunion இருக்கா உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கார்டே Reunion கார்டு வந்திருக்கு. பட் ஸ்டில் நம்ம உங்கள் பர்சனோட மனசில், உங்கள் எக்ஸோட மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட் கார்டு ஓவர்வெல்ம்டு. அடுத்து என்ன கார்டு வந்திருக்கு? டே ட்ரீமிங். அடுத்த கார்டு என்ன சொல்கிறாங்க யூனிவர்ஸ்னு பார்க்கலாம். சீக்ரெட்ஸ், சீக்ரெட்ஸ், இன்டிசைசிவ். அடுத்து அன்எக்ஸ்பெக்டட் அவுட்கம். ஓகே ஓகே இப்போ வந்து ஒரு கிளியராக ஒரு விஷயம் தெரியுது. உங்கள் பர்சன் வந்து உங்கள் கூட Reunion பண்ணணும் அப்படின்ற ஆசையில் இருக்காங்க. Reunion வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மனசு முழுக்க Reunion பண்ணிக்கணும் அப்படின்ற ஆசை தான் இருக்குது. உங்கள் கூட பழகுன அந்த நாட்கள், பழைய நினைவுகள் எல்லாத்தையுமே ரொம்ப அடிக்கடி ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் மீட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது வந்து Reunion ஆகுமா அப்படிங்கிறது தெரியல. நீங்களும் அவரும் பிரிஞ்ச இடத்துலேருந்தே இந்த ரிலேஷன்ஷிப் தொடருமா இல்லையா அப்படிங்கிறது கிளியராக சொல்ல முடியாது. அடுத்து ஓவர்வெல்ம்டு கார்டு வருது. இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு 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 பயங்கரமான நெருக்கடியில் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் பர்சன் ஒருத்தர் மட்டும்தான் முயற்சி பண்ணுற மாதிரியும் தெரியுது இந்த ரிலேஷன்ஷிப் ரீகன்சைல் ஆகிறதுக்கு. என்ன செய்யறது அப்படின்னு புரியாத ஒரு நிலமையில இருக்காங்க. அதே மாதிரி டே ட்ரீமிங்கில் இருக்காங்க உங்கள் பர்சன். என்னென்னா தினமும் உங்களை நினச்சி நினச்சி வந்து ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க, கற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அந்த கற்பனை வந்து ஆக்ஷன் மோடுக்கு அவங்க அவங்க வரல, வெறும் கற்பனையில் தான் இருக்காங்க. அதனால நீங்கள் ஏமாற்றமாக உணரலாம். அடுத்து பார்த்தோன்னா சீக்ரெட்ஸ் கார்டு வந்திருக்கு. இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறைய சொல்லப்படாத உண்மைகள் இருக்குது, சொல்லப்படாத ரகசியங்கள் இருக்குது. அவங்களோட உண்மையான உர உணர்வுகளை வந்து உங்ககிட்ட வெளிப்படுத்தலை அப்படிங்கிறது இதில் நல்ல தெளிவாகவே தெரியுது இந்த கார்டு மூலயமா. நீங்கள் இல்லை நீங்கள் உங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்தலையா அப்படின்னும் தெரியல. அடுத்து இன்டிசைசிவ் கார்டு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஒரு என்ன முடிவு எடுக்கிறது, போய் பேசலாமா வேணாமா, ரெண்டு பேருமே வந்து ஒரு மாதிரியான பயத்தில் இருக்கீங்க. ஆனால் பேசணுங்கிற ஆசை இருக்குது, ஆனால் அடுத்து பேசலாமா வேண்டாமாங்கிற ஒரு பயமும் இருக்குது. ஸோ ரெண்டுத்துக்கும் நடுவில் சிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜியாக இருக்குது. ஆனால் யாராவது ஒருத்தர் போல்டாக ஃபஸ்ட் மூவ் பண்ணால் மட்டும்தான் இந்த ரிலேஷன்ஷிப் கண்டினியூ ஆகுங்கிற மாதிரி இருக்குது. அடுத்து அன்எக்ஸ்பெக்டட் அவுட்கம் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிறது என்னென்னா, ஒரு எதிர்பாராத சுச்சுவேஷனில் ஒரு எதிர்பாராத ஒரு உண்மை வந்து வெளியே வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட்டை தான், ஒரு எனர்ஜியை தான் இது சொல்லுது. அது ஒரு சின்ன பிரிவாக கூட இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு நீங்கள் சு ஒரு சுதாரிச்சுக்கிறதுக்கான உங்கள் ரெண்டு பேருக்குமே நீங்கள் சுதாரிச்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் கடைசியில் உண்மையும் அன்பும் தான் வெல்லும் அப்படிங்கிறது தான் இந்த கார்டு சொல்கிற எல்லாமே. இதுக்கு வந்து என்னன்னு பார்த்தோன்னா, இப்போது யூனிவர்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னா, ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தங்க வந்துட்டு கம்ப்ளீட்டாக ஃபஸ்ட் மூவ் பண்ணால் மட்டும்தான் இந்த ரிலேஷன்ஷிப் கண்டினியூ ஆகும். நீங்கள் இப்போ மௌனமாக இருக்கிறது வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை வேறு பாதைக்கு கொண்டு போகும். உங்கள் பர்சன் மனசில் நீங்கள் இருந்தாலுமே அவங்க எந்த ஆக்ஷனும் எடுக்கல, டே ட்ரீமிங்கில் தான் இருக்காங்க. இதோட முடிவு எப்படி இருக்கும் இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. பட் யூனிவர்ஸ் வந்து ஒரு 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 முடிவை கொடுக்க போகிறாங்க. ரொம்ப சீக்கிரமாகவே ஒரு முடிவு வரப்போகுது. இல்லை நீங்கள் உங்கள் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க ஒரு ஃபஸ்ட் மூவ் எடுத்தீங்கன்னா நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு மூவ்க்கு வரும், பாசிட்டிவான ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா யூனிவர்ஸ் என்ன சொல்லுதோ அதுதான். ஸோ உங்கள் அன்பும் உண்மையும் மட்டும்தான் இதில் வெல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இது ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. மறக்காமல் நம்ம Sunshine Tarot Reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.